இன்று புரட்டாசி மாதத்தில் வந்திருக்கக்கூடிய சஷ்டி விரதம் முருகப்பெருமானுக்கு ரொம்ப ரொம்ப விசேஷமான நாள். சொந்த வீடு யோகம் கிடைக்கவும், திருமண தடைகள் நீங்கவும், கொடிய நோய் நொடிகள் தீரவும் இன்று நாம் சொல்ல வேண்டிய முருகப்பெருமானின் மந்திரத்தை பதிவில் பார்க்க போகின்றோம். திரையில் மந்திரம் தெரியும் பொழுதே படிக்க முடிந்தவர்கள் படிக்கலாம், படிக்க முடியாதவர்களுக்காக அடியேன் வாசிக்கிறேன். நீங்கள் பிரார்த்தனை செய்தால் மட்டும் போதும். வேலும் மயிலுமாய் முருகப்பெருமான் அருள் புரிய ஒரு முறை மட்டும் கேளுங்கள். பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி இதுதான் முதல் முறையா நம்ம சேனலுக்கு வந்திருந்தா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. தினந்தோறும் உபயோகமான ஆன்மீக பதிவுகளை பெற நோட்டிபிகேஷன்ல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. ஓம் ஜெய தேவேந்திர ஜாகாந்த ஜெய மிருத்யுஞ்சயாத்மஜ ஜெய சைலேந்திர ஜாசூனோ ஜெய சம்புகணாவிருத ஜெய தாரக தர்ப்பக்ன ஜெய விக்னேஸ்வரானுஜ ஜெய தேவேந்திர ஜாமாதः ஜெய பங்கஜலோச்சனः ஜெய சங்கர சம்பூத ஜெய பத்மாசனார்ச்சித ஜெய தாக்ஷாயணீசூனோ ஜெய காஷவனோத்பவ ஜெய பாகீரதீசூனோ ஜெய பாவக சம்பவ ஜெய பத்மஜ கர்வஜ்ஞ ஜெய வைகுண்ட பூஜித ஜெய பக்தேஷ்ட வரத ஜெய பக்தார்த்திபஞ்சன ஜெய பக்த பராதீன ஜெய பக்த பிரபூஜித ஜெய தர்மாவதாம் சிரேஷ்ட ஜெய தாரித்ரியநாசன ஜெய புத்திமதாம் சிரேஷ்ட ஜெய நாரத சன்னுத ஜெய போகீஸ்வராதீஷ ஜெய தும்புரு சேவித ஜெய ஷட்தாரகாராத்ய ஜெய வல்லி மனோஹர ஜெய யோக சமாராத்ய ஜெய சுந்தர விக்கிரக ஜெய சௌந்தர்ய கூபார ஜெய வாசவ வந்தித ஜெய ஷட்பாவரஹித ஜெய வேத விதாம்பர ஜெய ஷண்முக தேவேஷ ஜெய போ விஜயீ பவ. இதி ஸ்ரீ ஜெயஸ்கந்த ஸ்தோத்திரம் சம்பூர்ணம். கலியுகத்தின் கண்கண்ட தெய்வமாக இருக்கக்கூடியவர்தான் முருகப்பெருமான். காணும் திசையெங்குமே ஏதாவது ஒரு ஸ்வரூபத்தில் மரத்திலும் கொடியிலும் செடியிலும் இருந்து கூட தனது பக்தர்களை எப்பொழுதுமே பாதுகாத்து கொண்டே இருந்து அவர்களின் பிரச்சனையை தீர்க்கக்கூடியவர். பலருமே முருகப்பெருமானின் ஆலயங்களுக்கு சென்று பலவிதமான வழிபாடுகளை செய்து தங்களுக்கு தேவையான அனைத்து விதமான வேண்டுதல்களையும் நிறைவேற்றிக் கொள்வார்கள். ஆனால் பக்தியோடு தன்னை நாடி வந்த பக்தர்கள் எங்கிருந்து கேட்டாலும் எந்த வரத்தை கேட்டாலும் உடனடியாக அருளக்கூடியவர்தான் முருகப்பெருமான். கஷ்டம் என்று வந்துவிட்டால் பக்தர்களுக்காக ஓடோடி வந்து அருள் பாலிக்கக்கூடியவர். இன்று புரட்டாசி மாதத்தில் வந்திருக்கக்கூடிய சஷ்டி திதியில் உங்களால் முடிந்தால் முருகப்பெருமானுக்காக இன்று ஒரு நாள் விரதம் இருங்கள். விரதம் இருக்க முடியாதவர்கள் கூட குறைந்தபட்சம் வீட்டில் முருகப்பெருமானுக்காக விளக்கேற்றி ஏதாவது ஒரு இனிப்பு பதார்த்தத்தை முருகப்பெருமானுக்காக நிவேதனமாக வைத்துவிட்டு இன்றைய பதிவில் பார்த்த மந்திரத்தை பக்தியோடு ஒரு முறை சொல்லுங்கள் அல்லது காது கொடுத்து கேளுங்கள். எப்பேற்பட்ட பிரச்சனைகளையும் தீர்த்து வைக்கக்கூடிய மந்திரம் இது. குறிப்பாக சொந்த வீடு யோகம் கிடைக்கவும், திருமண தடைகள் நீங்கவும், கொடிய நோய் நொடிகள் தீரவும், முருகப்பெருமானின் அருள் வேலும் மயிலுமாய் கிடைக்கவும் இன்று ஒருமுறை அனைவரும் சொல்ல வேண்டிய மந்திரம் இது. அப்படிப்பட்ட இந்த ஸ்தோத்திரத்தை உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்குமே இன்று சஷ்டி திதியில் பகிருங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. நாளைக்கு மற்றொரு பதிவில் சந்திப்போம். ஹரி ஓம் மகா பெரியவா போற்றி.